ஆயா தாயே ஈஸ்வரி யோகம் மாதா மலேரியா நல்ல செல்லம் நல்லூரையா நத்தங்காத்தவர பத்தினி பராசக்தி தானா பொந்த கோடி நல்ல செல்லம். மாதா மாநகர மண்டபத்தாய் எறிகிற தாயா மாநகர தாமுன் எறிகிற அக்காள் இந்த அங்கேயார் அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் ஒக்க உழுவும் இந்த தாயை பத்தினி பராசக்தி தானா பிறந்ததன கோடி நல்ல செல்லம். உன் மஞ்சம் பதனம் மதுரை பிள்ளவனுங்காவ எல்லா பதனம் இளைய பிள்ளவனுங்காவ ஊனின சூழம் உலகமெல்லாம் ஒண்ணுதுன்னு நாட்டின சூழம் நாடெல்லாம் ஒண்ணுதுன்னு அரைச்சி குளிக்கி மஞ்ச ஆத்தங்கரை சேராடும் உரைச்சி குளிக்கி மஞ்ச ஓடகரை சேராடும் அங்கனூர் பாதையில அரைச்ச கர்ம இருந்து வெங்கனூர்ல வித்த கர்ம இருந்து உன் கர்ம இருந்து போகுது கர்ம நீங்களும் வெந்நீர் போகுது வேதனையும் தாயை பத்தினி பராசக்தி தானா பிறந்ததன கோடி நல்ல செல்லம். நீ சொன்னாலும் தப்பாது, சூடி வச்சா மூடாது, வாக்கிட்டா தப்பாது, வரம் கொடுத்தா மூடாது. ஊத்தங்காட்டு எல்லையில உதிரபலி கொண்டவளே கரைக்கு வடபாதி கண்ணில் பெத்தம்பாதி அயா வடம்பு செல்ல ஏறுகிற செல்ல செல்லியம்மா.
தாயே.